காகமிட்ட முட்டை. அழகிய காலை பொழுதில் இளம் சூரியன் மலர்ந்த முகத்துடன் புன்னகைத்துக் கொண்டிருந்தார். அந்த ரம்மியமான சூழலில் காகம் ஒன்று பங்காரம்மாவின் மாட்டுக் கொட்டகையின் அருகே உள்ள ஒரு புதரில் முட்டையிட்டிருந்ததாம். இதை பார்த்த புற்களோ விரைந்து வந்து அந்த முட்டைகளை மறைத்து கொண்டதாம். காகமோ, புல்லே புல்லே, ஏன் என் முட்டைகளை மறைக்கிறீங்க, ஒதுங்கி போங்க அப்படின்னு சொன்னுச்சான். ஆனா புற்களோ, எங்களை வந்து மாடு மேயலையே, பிறகு நாங்கள் எப்படி இந்த இடத்திலிருந்து நகருவது அப்படின்னு கேட்டுச்சான். காகமும் மாடுகளிடம் போய் முறையிட்டுச்சான். மாடுகளே வந்து மேயுங்க அப்படின்னு. ஆனா மாடுகளோ, பையன் வந்து எங்களை ஓட்டலையே, நாங்கள் எப்படி வருவது அப்படின்னு கேட்டுச்சுங்களாம். இப்படி காகமும் மாடும் பேசி கொண்டிருக்க ஒரு புறம் சோகமாக மாடு மேய்க்கும் பையனும் அமர்ந்திருந்தான். காகமோ மாடு மேய்க்கும் பையனிடம் கேட்க, பையனோ, இன்று அம்மா எனக்கு சோறு வழங்கவில்லையே, நான் எப்படி வருவது என்று சிலாகித்தான். காகமோ காரணமறிய பங்காரம்மாவை நாடி சென்றது. அங்கே பார்த்தால் அவரது குழந்தை அழுது கொண்டிருந்தான். பங்காரம்மாவும் குழந்தைக்கு பாலை கொடுத்து ஒரு வழியாக குழந்தையை அசுவாசப்படுத்திட்டாங்க. சிரித்த முகத்துடன் இருந்த குழந்தையிடம் காகமோ காரணம் கேட்க, குழந்தையோ எறும்பு புத்துக்குள்ள கையை விட்டா சும்மா இருப்பேனா அப்படின்னு பாடி காட்டுனதும் காகத்திற்கு வந்ததே கோபம். இப்படித்தான் குழந்தைகளே, சில சமயங்களில் நாம் செய்யும் குறும்புகள் கூட பலரது கடமைகள் பாதிக்கக்கூடும்.
நல்லது குழந்தைகளே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் அக்காவுக்கு மகிழ்ச்சி. இந்த கதை செவி வழி வந்த நாட்டுப்புற குழந்தை பாடலின் கதையாக்கம் இது. இந்த கதையின் பாடலை நாளை உங்களுக்கு நான் பதிவிடுகிறேன், சரியா? அன்பு வணக்கங்களுடன் சிறுவர் கதை சோலை.